நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதை ஒழிப்பு தினம். இந்த போதை வகைகள், போதை என்பது இந்த குடிக்கிறது மட்டும்தான் இல்லை, குடிக்கிறது, கஞ்சா, புகை, இதுபோல் அனைத்து போதை வஸ்துக்களும் போதை ஒழிப்புக்குள்ளே தான் வரும். இந்த போதை ஏன் போதையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு காரணம் கேட்டோம்னா அதுக்கு ஒரு காரணம் அழகாக சொல்லுவாங்க. அந்த குடிக்கிறவங்க, போதையில் இருக்கிறவங்கெல்லாம், எனக்கு வீட்டு பிரச்சனை, என் மனநிலை சரியில்லை, வேலையில் அழுத்தம், கையில் காசு இல்லை, இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற காரணம்லாம் பார்த்திங்கன்னா வேலையின்மை, அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கேட்குறதுக்கு நியாயமாக தான் தெரியும். ஆனால் அதுக்கு இந்த போதை வழி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த போதைக்கு எப்படி வர்றாங்கன்னா, கூட சேர்ந்த நட்பு, அந்த கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி அந்த நட்பு மூலமாக ஆர்வத்தை உண்டு பண்ணி அவங்க அதுக்குள்ளே வர்றாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு மன அழுத்தம் வரும்போது, சரி இதில் போனால் ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த போதைக்குள்ளே வர்றாங்க. இந்த போதையினால் உடலில் மூளை பாதிக்கப்படுது, உடல் உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல், முக்கியமாக கல்லீரல் மனிதனுக்கு முக்கியமான உறுப்பு, அந்த கல்லீரலும் பாதிக்கப்படுது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் மனிதர்கள் குடி போதைக்கு அடிமையாயிடுறாங்க. ஏன் நம்ம அரசாங்கமே மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு அறிவிச்சும் இன்னும் குடிக்க தான் செய்கிறாங்க. இப்படி தான் ஒரு பெரியவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். ஐயா, இந்த மாதிரி நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு போட்டிருக்கு, குடிக்கிறீங்களேன்னு கேட்டால் கடையில் விற்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பையன்கிட்ட போய் கேட்டால் அவன் ஆத்திரப்படுறான், சமூகத்தின் மேலே கோவப்படுறான். பக்கத்தில் தானே விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து விற்பனை செய்கிறாங்கல்ல, அதையும் வாங்கி குடிக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு ஆத்திரத்தில் பேசுகிறான். ஏன்னா சமூகத்தின் மேலே உள்ள கோபம். இந்த சமூகம் கெட்டு போகிறதுக்கு அதிகமான காரணமே இந்த போதை தான். இந்த போதையினால் இளைஞர்கள் மட்டும் இல்லாமல், பெரியவர்கள் மட்டும் இல்லாமல், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் இன்றைக்கி சீரழிஞ்சு வருகிறார்கள்ங்கிறது ஊடகத்தில் செய்தி வழியாக செய்தி வாயிலாக கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் தவிர்க்கணும்னா நிச்சயமாக போதை ஒழிக்கணும். போதை ஒழிப்புக்கு மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு வரணும். அந்த விழிப்புணர்வு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் ஜூன் இருபத்தாறான இன்று போதை ஒழிப்பு என்கிற தினத்தை அனுஷ்டித்து கொண்டு வருகிறோம். இன்னும் பார்க்க போனீங்கன்னா சமூகத்தில் நிறைய விளைவுகள் என்னென்ன ஆகுது, குடும்ப பிரச்சனை வருது. ஒரு குடும்ப தலைவன் குடிச்சிருக்கான்னா குடும்பத்தை விட்டு விலகியே போயிடுறான், சரியா? அதனால் இந்த போதைகளை ஒழிக்கணும் அப்படின்னா குடும்ப தலைவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மட்டும் தெளிவு வந்தால் போதாது. பள்ளி பருவத்தில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் மாணவர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சால் குடும்பத்தையும் சரி இந்த சமுதாயத்தையும் காப்பாற்றலாம். எனவே இந்த போதை ஒழிப்பு தினத்தை எல்லோரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு தினமாக அனுஷ்டிக்கும்படி.